எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோம்புன்னு சொல்கிற பெருஞ்சீரகம், பிரியாணி இலை, இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. மூட்டு வலி, முதுகு வலி, சி சிறுநீரக கற்கள் பிரச்சனை, அதிக உடல் பருமன், கெட்ட கொலஸ்ட்ராலால் கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து உடலில் சேர்றது, அப்புறம் மாரடைப்பு, பக்கவாதம், அசிடிட்டு, வாயு தொல்லை, உடல் சூடு, செரிமான பிரச்சனை, உடல் பலகீனம் போன்ற பிரச்சனைகளை போக்க தாங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோம். நம்ம வாழ்நாள் முழுவதும் நல்ல உடல் பலத்துடன் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்ம இன்னைக்கு ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. பிரியாணிகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த சோம்பையும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வெறுமனே வாயில் போட்டு மெல்லலாம். இந்த சோம்புக்கு நம்ம உடம்புல வரக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய தன்மை வந்து ரொம்பவே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக வேண்டி நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படியே குடிக்கலாம் அப்படின்னா அப்படியே குடிச்சிக்கலாம். டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாங்க. கஷாயம் மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாம். இதை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. டெய்லி குடிக்கும்போது நம்ம உடம்புல எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுத்துருங்க. இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா எலும்பு தேய்மானம் ஏற்பட்டுரும். இதனால் மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஏற்படுங்க. இதை டெய்லியும் குடிச்சிங்க அப்படின்னா கால்சியம் சத்து குறைபாடுங்கிறதே வரவே வராது. சிறுநீரக கற்களையும் கரைக்கிற தன்மையும் இதுக்கு இருக்குதுங்க. சிறுநீரக சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த சோம்பும் பிரியாணி இலையும் கொதிக்க வச்ச தண்ணிக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகள் இதை வந்து தாராளமாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் இதை கொதிக்க சோம்பையும் வந்து பிரியாணி இலையும் கொதிக்க வச்சு குடிக்கும்போது நீங்கள் அதை கூட வந்து டேஸ்ட்டுக்காக இதுவும் கலந்துக்கிட வேண்டாம். மற்றபடி வே சர்க்கரை நோய் இல்லாதவங்க வந்து நீங்கள் டேஸ்ட்டுக்காக தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்துக்கிடலாங்க. இதை காலையில் வெறும் வயிற்றுல வந்து சர்க்கரை நோய்கள் குடிக்கிறதுனால ரத்தத்தில் சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். அதிக உடல் பருமனை வந்து குறைக்குங்க. உடலில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றிடும். கெட்ட கொழுப்பு உடலில் சேர்ந்துருச்சு அப்படின்னால ஆட்டோமேட்டிக்காக உடலில் வந்து அந்த பருமன் வந்து அதிகமாயிரும். இந்த கெட்ட கொழுப்பை குறைச்சி வெளியேற்றுற தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குதுங்க. இதை வந்து டெய்லியும் வந்து ரெண்டு வேளை நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இது ரத்த குழாய்களில் அந்த கெட்ட கொழுப்பு படிவதை வந்து தடுக்கும். அதனால் மாரடைப்பு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது இந்த சோம்பும் பிரியாணி இலையும் கொதிக்க வச்ச தண்ணிங்க. இந்த ரெண்டு பொருளிலும் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனைகள் வந்து தீர்த்துரும். அதே மாதிரி வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ரெமடிங்க. உடல் சூட்டையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு இருக்குது. உடலுக்கு தேவையான குளிர்ச்சியும் தெம்பும் வந்து நீங்கள் இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாகவே இருப்பாங்க. காலையில் வந்து இதை குடிச்சிங்க அப்படின்னா அந்த சோம்பேறித்தனத்தை வந்து போக்கிரும். உடலில் வந்து நல்ல தெம்பும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடியது இந்த சோம்பும் பிரியாணி இலையும் கொதிக்க வச்ச தண்ணிங்க. ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி, ஃபுல் எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியது. பற்களுக்கு நல்ல உறுதித்தன்மையும் கொடுக்கக்கூடியதுங்க. நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளையும் வந்து அந்த வலி வீக்கம் உள்ளவங்க அந்த நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வரவிடாதுங்க. அதே மாதிரி வைரஸ் தொற்றுக்களோ கெட்ட பாக்டீரியாக்களோ வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த சோம்பும் பிரியாணி இலையும் ஊற வச்ச தண்ணிக்கு இருக்குங்க. ஸோ வந்து இதில் நிறையா வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம உடம்புல வந்து எந்த வலியாக இருந்தாலும் அதை போக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொதிக்க வச்சு காலைல வெறும் வயிற்றுல நம்ம டீ குடிக்கிற மாதிரி குடித்தாலே போதுங்க. உடம்புல உள்ள அனைத்து வலிகளையும் வந்து போக்கிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.